நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் என்று சொல்லுகிறார். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி. இங்கு கர்த்தரே சொல்லுகிற வார்த்தை, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான காரணத்தினால் உண்டாயிருக்கிற துக்கங்கள், இழப்பின் நிமித்தம் உண்டாகிற துக்கங்கள், பாவத்தின் நிமித்தம் உண்டாகிற துக்கங்கள், இப்படி பலவிதமான வாழ்க்கையிலே காணப்படுகிற துக்கம், இல்லாமை நிமித்தம் ஏற்படுகிற துக்கம். அன்னாளுடைய வாழ்க்கையிலே குழந்தை இல்லை என்பது துக்கம். தன்னுடைய சக்களத்தி தன்னை மிக மோசமாக பேசுகிறாள் என்று சொல்லி அவள் துக்கமாக துக்கமடைந்தாள். இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது சொல்கிறார், துக்கத்தின் மேல் துக்கம் வராதபடிக்கு. யாபேஸ் ஜெபிக்கிறார், ஆண்டவரே தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்று சொல்லி. இப்படி பலவிதமான துக்கத்திலேயும் பலவிதமான துக்கங்கள், பல காரணத்திற்காக வருகிற துக்கங்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்கள் துக்கத்தை மாற்றி என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி. ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, யோவான் பதினாறு இருபதிலே வாசிக்கிறோம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னார். சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். அது எவைகளின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில துக்கம் வந்ததோ, எதை நிமித்தம் நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த துக்கத்தை மாற்றுகிறவர். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்து கொண்டார். கல்வாரி சிலுவில நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார். நீங்கள் எதை நிமித்தம் நீங்கள் துக்கத்தை இப்பொழுது துக்கப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த துக்கங்களை எல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவில சுமந்து கொண்டார். ஆகவேதான் வச்சார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி. என்றால் அவர் துக்கத்தை சுமந்து கொண்டார். அவர் நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன். எது துக்கமாய் இருந்ததோ அதையே சந்தோஷமாய் மாற்றி விடுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார்.
வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அங்கே மகதலேனா மரியாளும் கூட போன ஸ்திரீகளும் துக்கத்தோடு இருக்கும் பொழுது அவர்தாமே காட்சியளித்து அவர்களுக்கு சந்தோஷப்படுத்தினை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட எது நிமித்தம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். அதை தொடர்ந்து அந்த வார்த்தை சொல்லுகிறது, அந்த துக்கத்தை மாற்றுவதோடு அல்ல, தேற்றி என்று சொல்லுகிறார். அவர் தேற்றுகிற தேவன். ஆகவே வேதத்திலே நாம் பார்க்கிறோம், தம்முடைய சீஷர்கள் அவர் இந்த பூமியை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அவர்கள் தனியாக இருந்து இருப்பது கடினம் என்று சொல்லி அவரை இழந்தது நிமித்தம் அவர்களுக்குள்ளாக மிகுந்த துக்கம் உண்டானது. ஆகவே அவர்களை சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களிடத்திலே வருவேன் என்று சொன்னார். அவர் தேவ ஆவியாக அவர் வந்தார். வேதம் சொல்லுகிறது, அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு பெயர் தேற்றரவாளன் என்று சொல்லி நம்மை தேற்றுகிற தேவன் அவர். நமக்கு நம்முடைய எல்லா விதமான துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி நம்மை தேற்றி, அதற்கு பின்பு அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். எந்த காரியத்திலே சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, அது உங்களுடைய மனதுக்கு மிகுந்த சஞ்சலமாக இருந்ததோ, அந்த சஞ்சலம் நீங்க ஆண்டவர் சந்தோஷப்படுத்துகிற ஒரு ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கையில பாவம் நம்மை சஞ்சலப்படுத்துகிறதோ, அந்த சஞ்சலத்தை நீட்டு நீக்குகிற தேவன் அவர். பிசாசானனுடைய போராட்டம் சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, உங்களுக்கு விரோதமாய் எழுப்பின மனிதர்களை நிமித்தம் நீங்கள் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் அந்த சஞ்ச சஞ்சலத்தை எல்லாம் அவர் மாற்றுகிறவர். அவர்கள் சஞ்சலத்தை சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய சந்த சஞ்சலம் நீங்க நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஒரு ஆண்டவராயிருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி. ஆண்டவர் நம்முடைய சஞ்சலம் நீங்க, அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி தேற்றி ஆண்டவர் சஞ்சலம் நீங்க ஒவ்வொருவரையும் சந்தோஷப்படுத்துவார்.